அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நஹ்மதுஹு வ நுஸல்லி வ நுஸல்லிமு அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். அல்ஹம்துலில்லாஹ், அனைத்து புகழும் எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் மீதே உண்டாகட்டுமாக. கண்ணியமான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய மாபெரும் கிருபையால் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா நமக்கு புனிதமான ஒரு தீனை கொடுத்து, ஈமானை கொடுத்து, ஒரு மார்க்கத்தை இஸ்லாத்தை கொடுத்து, அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா இந்த இஸ்லாத்திலே பலவிதமான முக்கியமான சட்டத்திட்டங்களை அல்லாஹு தஆலா வைத்துள்ளான். அந்த அடிப்படையில் இன்ஷா அல்லாஹ் அல்லாஹுடைய நாட்டம் இருக்கும் வரை, அல்லாஹுடைய தௌஃபீக் இருக்கும் வரை, நம்மால் முடிந்தவரை இன்ஷா அல்லாஹ் சட்டத்திட்டங்களை நாம் அறிந்து கொள்ளலாம் என்ற ஒரு நல் நீயத்தோடு இன்ஷா அல்லாஹ் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான சட்டங்களை இன்ஷா அல்லாஹ் நாம் தொடர்படியாக பார்த்து வரலாம், அல்லாஹுடைய தௌஃபீக் இருக்கிற வரைக்கும். ஏன்னு சொன்னால் அல்லாஹு தாலா குர்ஆன்லேயே சொல்லியிருப்பான், வமா தௌஃபீகி இல்லா பில்லா, என்னுடைய நாட்டம் இல்லாமல் எந்த விதமான நலவான விஷயமும் உண்டாகாது. அல்லாஹ் சொல்லக்கூடிய வார்த்தை. இப்போ அல்லாஹுடைய தௌஃபீக் இருந்தால்தான் இந்த உலகத்தில் ஒரு மனிதன் சுபஹானல்லாஹ் என்று கூட சொல்ல முடியும். அல்லாஹுடைய தௌஃபீக் இல்லைன்னா ஒரு சுபஹானல்லாஹ் கூட என்ன செய்ய முடியாதுங்க, இந்த உலகத்தில் சொல்ல முடியாது. இப்போ கண்ணியமான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சகோதர சகோதரிகளே, சட்டத்திட்டங்களை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால் இன்னைக்கு நாம் பார்த்துக்கிட்டே போகலாம். அவ்வளவு சட்டங்கள், அவ்வளவு கடல் நுரை அளவுக்கு இன்னைக்கு சட்டங்கள் நம்முடைய இஸ்லாத்தில் குவிந்து இருக்கிறது. இன்னைக்கு பாருங்க, இன்னைக்கு நமக்கு எந்த அளவுக்கு சட்டங்களை நாம் தெரிந்து வைத்திருக்கின்றோம். இன்னைக்கு நாம் எல்லா அமல்களும் செய்கிறோம், எல்லா இபாதாத்துகளை செய்கின்றோம். ஆனால் இன்றைக்கு நாம் விளங்கி செய்கின்றோமா? ஒவ்வொரு அமலுடைய ஷர்த்துகளை, ஒவ்வொரு அமல்களுடைய சட்டத்திட்டங்களை, நிபந்தனைகளை இன்னைக்கு நாம் தெரிந்து விளங்கி புரிந்து இன்னைக்கு நாம் அதை செயல்பட்டு கொண்டிருக்கின்றோமா என்பதை பார்த்தால் அது மிகவும் குறைவாகத்தான் இருக்கும். கண்ணியமான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஆரம்பமாக முதலாவதாக நாம் சட்டங்களை ஆரம்பிப்பதற்கு முன்பு எந்த சட்டத்திலிருந்து நாம் துவங்க வேண்டும் என்று சொன்னால், இன்றைக்கு அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய உயர்தரமான ஒரு அமலுன்னு பார்த்தா, ஒரு இபாதத்துன்னு பார்த்தா அது இந்த தொழுகை தான். உண்மையாகவே நீங்கள் யோசித்து பாருங்கள், இன்றைக்கு வெளியே நாம் பஜாரில், கடை வீதிகளில் டென்ஷனாக, டிப்ரெஷனில் அவ்வளவு நாம் இன்றைக்கி நாம் ரொம்ப ஒரு பதற்றமாக, பரபரப்பாக இன்றைக்கி நாம் இருப்போம். இதே மஸ்ஜிதில் வந்து பள்ளிவாசலில் வந்து அமர்ந்து ஒரு இரண்டு ரகாத் மன நிம்மதியோடு, இஹ்லாஸோடு, அல்லாஹுடைய நினைவோடு, திக்ரோடு இன்ஷல்லா தொழுது பாருங்கள். அல்லாஹு தாலா அந்த தொழுகையில் வைத்திருக்கக்கூடிய நிம்மதியை விட அல்லாஹ் எந்த ஒரு விஷயத்திலேயும் அந்த நிம்மதி அல்லாஹ் வைக்கலை. கண்ணியமான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அந்த அடிப்படையில் இப்போ முதல்ல பாருங்க, தொழுகையாக இருக்கட்டும், குர்ஆனாக இருக்கட்டும், எந்த எந்த விதமான ஒரு அமலாக இருந்தாலும் முக்கியமான சில அமல்கள், இப்போ தொழுகை, குர்ஆன் ஓதுவது, இது போல அமல்களுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு நிபந்தனை என்னங்க, நம்ம அனைவர்களுக்கும் தெரியும், ஒது இருக்க வேண்டும். ஒது இல்லாமல் எதுவும் நடக்காது. ஒது இல்லாமல் எந்த ஒரு விஷயமும் ஏற்றுக்கொள்ளப்படாது. இது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை. லா யக்பலுல்லாஹு ஸலாத அஹதிக்கும் இதா அஹதஸ ஹத்தா யதவத்தஅ. உங்களில் ஒருவருடைய தொழுகையை அல்லாஹு தாலா ஏற்றுக்கொள்ள மாட்டான். எப்போ? அவர் நஜிஸ்ல இருந்து, அவர் நஜிஸில் இருந்து அவர் ஒது செய்யாத வரைக்கும் அல்லாஹு தாலா உங்களில் எவருடைய தொழுகையையும் ஏற்றுக்கொள்ள மாட்டான் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய வார்த்தை. இன்னொரு ஹதீஸில் பாருங்க, லா துக்பலு ஸலாத்து பிகைரி தஹூர், சுத்தம் இல்லாமல் அல்லாஹு தாலா தொழுகையை ஏற்றுக்கொள்ள மாட்டான். அதே போல வலா சதகத்துன் மின் கலூல், மோசடியிலிருந்து நாம் சம்பாதித்த, அநியாயம் செய்து நாம் சம்பாதித்த அந்த காசு பணங்களிலிருந்து நாம் சதக்கா செய்தாலும் அந்த சதக்காவை அல்லாஹு தாலா, அந்த தான தர்மங்களை அல்லாஹு தாலா ஒரு காலும் கபூல் செய்ய மாட்டான். ஹதீஸ்ல வரக்கூடிய செய்தி. இப்போ கண்ணியமான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, முதல்ல ஒதுவுடைய சிறப்பை இன்ஷா அல்லாஹ் நாம் விளங்க வேண்டும். ஒதுனா என்ன? ஒது என்றால் என்ன?
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஹதீஸில் சொல்லுவாங்க, ஒது என்பது அது எந்த அளவுக்கு முக்கியமானதுன்னு சொன்னால், இப்போ தொழுகை என்பது அது ஒரு நூர் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறாங்க. நூறுன்னு சொன்னால் ஒளி. எந்த அளவுக்கு நாம் பயபக்தியோடு நாம் தொழுவோமோ அல்லாஹ் ஜல்ல ஷானு வ தஆலா அந்த தொழுகையின் மூலமாக, அந்த ஒளியின் மூலமாக நம்முடைய இல்லறங்களையும் நம்முடைய வியாபாரங்களையும் நம்முடைய கடைகளையும் நம்முடைய வீடுகளையும் மற்ற எல்லா விஷயங்களிலேயும் முக்கியமாக நம்முடைய கபறுகளிலேயும் அல்லாஹு தஆலா அந்த தொழுகையை கொண்டு வந்து வெளிச்சத்தை அல்லாஹ் ஜல்ல ஷானு வ தஆலா கொடுப்பான். அப்போ நம்முடைய கபரில் இருக்கட்டும், நம்முடைய வீடுகளில் இருக்கட்டும், அந்த நூறு அந்த ஒளி வர வேண்டும் என்று சொன்னால் நாம் என்ன செய்யணுங்க? முதல்ல அந்த தொழுகைக்கு அடிப்படையாக இருக்கக்கூடிய விஷயம், அந்த தொழுகைக்கு நிபந்தனையாக இருக்கக்கூடிய அந்த செயலை, அந்த ஒதுவை நாம் விளங்கி கொள்ள வேண்டும், தெரிந்து கொள்ள வேண்டும். இன்னைக்கு நம்ம ஒதுவுடைய சிறப்புகளை இன்னைக்கு நம்ம நிறைய தெரிஞ்சிருக்கிறோம். ஒது செஞ்சா நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்படுது. நம்ம கைகளை கழுவினால் நம்முடைய கைகளுடைய பாவங்கள், சிறும் பாவங்கள் மன்னிக்கப்படுது. நம்முடைய முகத்துல, நம்முடைய கால்களில், இது போல நிறைய சிறப்புகளை நாம் தெரிந்து வைத்திருக்கிறோமே தவிர அந்த ஒது எப்படி செய்கிறது, ஒதுவுடைய ஃபரது என்ன, ஒதுவுடைய சுன்னத்து என்ன, ஒதுவுடைய முஸ்தஹபு என்ன, ஒது எதன் மூலமாகெல்லாம் ஒது முறியும், ஒது செய்வதற்கு ஒரு மனிதனுக்கு எத்தனை நிபந்தனைகள் இருக்க வேண்டும், இப்படிப்பட்ட விஷயங்களை இன்னைக்கு நாம் என்ன செய்யறது இல்லைங்க, தெரிந்து கொள்வதில்லை. இப்போ அன்பார்ந்தவர்களே, இன்னைக்கு நாம் தொழுவுறோம், எல்லாமே செய்கிறோம். இன்னைக்கு நாம் அந்த சரியான அந்த அடிப்படை தெரியாமல், நிபந்தனை தெரியாமல் இன்னைக்கு நாம் தொழுது என்ன ஒரு பிரயோஜனம்? இவ்வளவு வருடங்களாக இன்னைக்கு நாம் தொழுதிருப்போம், அத்துணை தொழுகைகளையும் அல்லாஹு தாலா எப்படி கபூல் செஞ்சிருப்பான்னு சொல்லி இன்னைக்கு நாம யோசிச்சு பார்க்கணும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஹதீஸில் சொல்லுவாங்க பாருங்க, இன்ன உம்மதி யுத்அவுன யௌமல் கியாமதி குர்ரம் முஹஜ்ஜலீன். அல்லாஹு அக்பர். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, என்னுடைய உம்மத்தை அல்லாஹ் நாளை மறுமையில என்ன செய்வான் தெரியுமா? பொதுவா அல்லாஹ் எல்லா மனிதர்களையும் எழுப்புவான். ஆனா என்னுடைய உம்மத்தை அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு வ தஆலா எப்படி எழுப்புவான் தெரியுமா? அவர்களுடைய அந்த ஒது செய்த அந்த உறுப்புகளை அது ஜொலித்த நிலையில், ஒது செய்த சரியான முறையில சரியான தர்த்தீபோடு ஒதுவுடைய சட்டத்திட்டங்களை தெரிந்த நிலையோடு ஒது செஞ்சாங்க பார்த்தீங்களா, அவர்களுடைய அந்த ஒது செய்த உறுப்புக்கள் அனைத்தும் அப்படியே ஜொலித்து கொண்டிருக்கும் நிலையில், ஒளிமயமாக இருக்கக்கூடிய நிலையில் அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு வ தஆலா அவர்களை அழைப்பான், எழுப்புவான் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய செய்தியை நாம் கவனத்தில் கொள்வோம்.
கண்ணியமான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்னொரு ஹதீஸில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முதல்ல உதுவுடைய சிறப்பை நாம் விளங்க வேண்டும் என்பதற்காக நான் சொல்கிறேன். ஏன்னு சொன்னால், எந்த ஒரு காரியத்தை நாம் துவங்குவதாக இருந்தாலும் முதல்ல அந்த காரியத்துடைய என்ன செய்யணும், சிறப்புகளை தெரிந்து முதல்ல ஒரு ஆர்வத்தை நம்முடைய உள்ளத்தில் நாம் கொண்டு வந்தால்தான் என்ன செய்ய முடியுங்க, அந்த காரியங்களை நாம் செய்வதற்கு ஒரு விதமான ஆர்வம் நம்முடைய உள்ளத்தில் வரும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு நாள் சல்லா ஹதீஸில் வரக்கூடிய வார்த்தை, அதன் நபியு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இலல் மக்பரா. ஒரு நாள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கபர்ஸ்தான் வழியாக போய் கொண்டிருக்கும் பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த கபர்ஸ்தானுடைய துஆவை ஓதுகிறார்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் யா தார கௌமி முஃமினீன் வ இன்னா இன்ஷா அல்லாஹு பிக்கும் லலாஹிகூன் சொல்லிட்டு சொல்றாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், வதித்து, நான் ஆசைப்படுகின்றேன், என்ன, என்னுடைய சகோதரர்மார்களை நான் பார்க்கணும் என்பதரா என்பதாக நான் ஆசைப்படுகின்றேன். கேட்குறாங்க சஹாபாக்கள், ஃபகாலு அவலஸ்னா இஹ்வானக யா ரசூலல்லாஹ், நாங்கள் உங்களுடைய சகோதரர்மார்களாக இல்லையா? நான் ஏற்கனவே இந்த ஹதீஸை நான் வீடியோவில் போட்டிருக்கிறேன். இதை நான் ஏன் சொல்ல வரேன்னா, சஹாபாக்கள் கேட்குறாங்க, நாங்கள் உங்களுடைய சகோதரர்மார்களாக இல்லையா? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, ஃபகால் அன்தும் அஸ்ஹாபி, நீங்கள் என்னுடைய தோழர்கள், என்னுடைய சஹாபாக்கள் நீங்கள். என்னுடைய சகோதரர்மார்கள் யார் தெரியுமா? ஃபகௌமுன் யஅதூன மின் பஅதி, எனக்கு பிறகு அவர்கள் வருவார்கள். யுமினூன பி, அவர்கள் என்னை ஈமான் கொண்டிருப்பார்கள். வலம் யரவுனி, என்னை அவர்கள் பார்த்திருக்க மாட்டார்கள். கேட்குறாங்க சஹாபாக்கள், கைஃப தஅரிஃபு யா ரசூலல்லாஹ், அவர்களை நீங்கள் எப்படி அடையாளத்தை காண்பீர்கள், அவர்களை நீங்கள் எப்படி அறிந்து கொள்வீர்கள் என்பதாக கேட்டபொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய வார்த்தையை பாருங்க. யஅதூன குர்ரம் முஹஜ்ஜலீன மினல் வுது, அவர்களை நான் எப்படி அடையாளம் காண்பேன்னு சொன்னா, அவர்கள் நாளை மறுமையில அவர்களுடைய அந்த ஒது செய்த உறுப்புக்கள் அப்படியே ஜொலித்த நிலையில் இருக்கும். அவர்கள்தான் என்னுடைய சகோதரர்மார்கள் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய வார்த்தை. அன்பார்ந்தவர்களே, இன்னைக்கு நம்முடைய ஒதுவுடைய உறுப்புக்கள் ஜொலிக்கணும்னு சொன்னா நாம என்னங்க செய்யணும்? எப்படி ஒது செய்ய வேண்டும், அந்த ஒதுவுடைய ஃபர்து என்ன, சுன்னத்து என்ன, எல்லா சட்டத்திட்டங்களையும் நாம் அறிந்து முழு மனசோடு அந்த சரியான தர்த்தீபோடு இன்ஷா அல்லாஹ் நாம் ஒது செய்தால் நாளை மறுமையிலே அல்லாஹு தஆலா நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன அந்த சகோதரர்மார்களுடைய லிஸ்டிலே அல்லாஹ் கண்டிப்பாக நம் அனைவர்களையும் சேர்ப்பான். அல்லாஹ் அதற்கு நம் அனைவர்களையும் நசீவாக்குவானாக. இப்போ கண்ணியமான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, முதல்ல பாருங்க, ஒதுனா என்ன? ஒது என்றால் ஹசன், அதாவது அழகானது. இப்போ அதனால தான் நாம் சொல்கிறோம், ஒதுவை அழகாக செய்யுங்கள், ஒதுவை அழகுபடுத்துங்கள், ஒதுவை பொறுமையோடு நிதானத்தோடு அழகாக செய்யுங்கள் என்பதாக இன்னைக்கு நாம் சொல்கிறோம். பாருங்க, ஒது என்பது கண்ணியமான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு வ தஆலா இந்த ஒதுவிற்கு நிறைய கிளைகளை அல்லாஹ் வைத்துள்ளான். முதல் ஸ்டெப்பாக இன்னைக்கு நாம் தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரு விஷயம்னு சொன்னால், இப்போதான் நான் வந்து விஷயத்துக்கு வரேன். முதல் கட்டமாக ஒதுவுடைய ஃபரது என்ன என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். எங்க முதல்ல எல்லா விஷயத்துக்குமே ஃபரது என்பது முக்கியம். முதல்ல பாருங்க, ஒரு விஷயத்தை சொல்ல நான் மறந்துட்டேன். ஒது என்பது முக்கியமாக இரண்டு விஷயத்துக்கு நாம் பயன்படுத்துவோம். ஒன்று, தொழுகைக்காக. அந்த தொழுகை எப்படிப்பட்ட தொழுகையாக இருந்தாலும் பரவாயில்லை, ஃபரதாக இருக்கட்டும், சுன்னத்தாக இருக்கட்டும், வாஜிபாக இருக்கட்டும், நஃபீலாக இருக்கட்டும், சலாத்துல் ஜனாசா ஜனாசாவுடைய தொழுகையாக இருக்கட்டும், ஈதுடைய தொழுகையாக இருக்கட்டும், எப்படிப்பட்ட தொழுகையாக இருந்தாலும் ஒது என்பது தொழுகைக்கு முக்கியமான ஒன்று. ஒது இல்லாமல் எதுவுமே என்ன செய்ய முடியாதுங்க, தொழுவ முடியாது. இரண்டாவது விஷயம் மஸ்ஸுல் குர்ஆன். குர்ஆனை தொட வேண்டும் என்று சொன்னால் ஒது என்பது கண்டிப்பாக நிபந்தனை. ஏன்னு சொன்னால் அல்லாஹ் ஜல்லஷானு வ தஆலா குர்ஆன்லேயே சொல்லுவான், லா யமஸ்ஸுஹு இல்லல் முத்தஹ்ஹரூன். சூரா வாக்கியால் அல்லாஹ் சொல்லக்கூடிய வார்த்தை, ஒது இல்லாமல் குர்ஆனை தொடக்கூடாது, சுத்தம் இன்றி நீங்கள் என்ன செய்யக்கூடாது, குர்ஆனை தொடக்கூடாது என்பதாக அல்லாஹ் ஜல்லஷானு வ தஆலா சொல்லக்கூடிய வாசகம். இப்போ கண்ணியமான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இப்போ நான் விஷயத்துக்கு வரேன். இப்போ ஒது ஒதுவுடைய சட்டத்திட்டங்களை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால் ஆரம்பமாக ஒதுவுடைய ஃபரது என்ன என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். எல்லா விஷயத்துக்குமே ஃபரதான சில சட்டங்கள் இருக்குங்க. அந்த ஃபரதே இல்லைன்னு சொன்னால் நம்ம சுன்னத்து செஞ்சாலும் சரி, நஃபீல செஞ்சாலும் சரி, முஸ்தஹப செஞ்சாலும் சரி, எந்த விதமான பலனுமே இல்லாமல் போயிடும். ஃபரது என்பது முக்கியமான ஒன்று. இப்போ இன்னைக்கு பாருங்க, இன்னைக்கு நாம் ஃபரதான தொழுகைகளை இன்னைக்கு நாம் தொழுவுறதில்லை. ஆனால் ஒருத்தவங்க என்ன செய்வாங்க, நஃபில் தொழுவுறது, சுன்னத் தொழுவுறது, முஸ்தஹப் தொழுவுறது, எல்லாமே தொழுதா இப்போ ஃபரதே இல்லைன்னா என்ன ஒரு பிரயோஜனமாக இருக்கும்? இப்போ எல்லாத்துக்குமே ஃபரது என்ற ஒரு அடிப்படையான ஒரு விஷயம் இருக்கும். அந்த ஃபரது என்பது கண்டிப்பாக நம்முடைய வாழ்க்கையில் கம்ப்ளீட்டாக முழுமையாக நாம் தெரிந்து வைத்திருக்க வேண்டும். இப்போ ஒதுவுடைய ஃபரது என்ன, இதெல்லாம் நம்ம தெரிஞ்சிருப்போம். இருந்தாலும் இன்ஷா அல்லாஹ் நான் நினைவூட்டுகின்றேன். என்று சொன்னால் அல்லாஹுடைய ஒரு வாசகம் இருக்கல்லவா, வதக்கிர் ஃபஇன்ன திக்ரா தன்ஃபஉல் முஃமினீன்.
ஈமான் கொண்டவர்களே, நீங்கள் என்ன செய்யுங்கள், உங்களுடைய சகோதரர்மார்களுக்கு நல்ல விஷயங்களை நினைவூட்டி கொண்டே இருங்கள், அது ஒரு நேரத்தில் அவர்களுக்கு பலன் தரும் என்பதாக அல்லாஹு தாலா சொல்லக்கூடிய வார்த்தை. இப்போ பாருங்க, ஒதுவுடைய ஃபரது ஒதுவுடைய ஃபரது மொத்தம் எவ்வளோன்னு சொன்னால் வெறும் நாலு தாங்க. வெறும் நாலே நாலு ஃபரது தான். இந்த நாலு ஃபரதுமே நம்முடைய அந்த ஒதுவுல கண்டிப்பாக இருக்க வேண்டும். அந்த நாலுமே ஒவ்வொன்றும் சரியாக இருக்க வேண்டும். அப்போதான் அல்லாஹு தாலா நம்முடைய ஒதுவை ஏற்றுக்கொள்வான். முதலாவதாக நம்முடைய முகத்தை கழுவணும். முகத்தை எப்படி கழுவுறது? ஃபஸ்ட்டு வந்து முக முகத்தை வந்து ஒரு இரண்டு பங்காக ஆக்கிக்கோங்க. ஃபஸ்ட்டு நீளம். அந்த நீளத்தில் நம்முடைய அந்த நெற்றியுடைய முன் பகுதியிலிருந்து அந்த தாடைக்கு கீழ் வரைக்கும் என்ன செய்யணும்? கழுவ வேண்டும். அடுத்து அகலத்துடைய விஷயத்தில் ஒரு காதை சோனையிலிருந்து மறு காதை சோனை வரை என்ன செய்யறது? கழுவுறது. ஆக மொத்தம் நம்முடைய முகத்தை கம்ப்ளீட்டாக என்ன செய்யணும்? நம்ம கழுவ வேண்டும். எத்தனை முறை கழுவுறது? ஒரு முறை கழுவுறது. ஒரு முறை கழுவுறது தான் ஃபரது. மூணு முறை கழுவுறது அது சுன்னத்து. அதை இன்ஷால்லா நம்ம பார்க்கலாம். இப்போ முதல்ல முகத்தை கழுவ வேண்டும். இரண்டாவது என்ன? நம்முடைய இரண்டு கைகளையும் மணிக்கட்டு வரை, மணிக்கட்டுன்னு சொன்னால் இது வரைக்கும் நம்முடைய இரண்டு கைகளையும் முழங்கை வரை என்ன செய்யணும்? கழுவ வேண்டும். இப்போ இன்னைக்கு நிறைய பேர் என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால், முழங்கைன்னு சொன்னாலே இன்னைக்கு வந்து கரெக்டாக அந்த முழங்கை வரைக்கும் தான் கழுவுறாங்க. அப்படி செய்யக்கூடாது. ஒரு முஸ்தஹபுக்காக என்ன செய்யணுங்க, கொஞ்சம் மேலே வரைக்கும் சரியாக அந்த அந்த முட்டி இருக்கக்கூடிய அந்த இடத்துல அந்த இடத்துல மட்டும் நம்ம கழுவுறதுக்கு பதிலாக கொஞ்சம் மேலே என்ன செய்யணுங்க, அந்த மேலே வரைக்கும் நாம் கழுவுறது அது ஒரு பெட்டராக இருக்கும் என்பதாக நமக்கு இமாமுங்கள் சொல்லக்கூடிய வார்த்தை. இப்போ கண்ணியமான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நம்முடைய இரண்டு கைகளையும் ஒரு முறை என்ன செய்கிறது? முழங்கை உட்பட கழுவ வேண்டும். அடுத்து மூன்றாவது ஃபரது என்ன? நம்முடைய தலைக்கு மசஹ் செய்யணும். தலைக்கு எப்படி மசஹ் செய்யறதுங்க? நான்கில் ஒரு பகுதி, நான்கில் ஒரு பகுதி மசாஹ் செய்கிறது என்னங்க? அது ஃபரது. முழு தலையும் மசாஹ் செய்கிறது அது சுன்னத்து. நம்ம அடுத்து பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ். இப்போ ஷாஃபி ரஹிமஹுல்லா, இப்போ இது வந்து நம்முடைய ஹனஃபி மஸ்ஹபில் ஷாஃபி இமாம்கிட்ட இன்னும் ஈஸி. அவர்கள்ட்ட சும்மா ஒரே ஒரு முடி நனைஞ்சா கூட போதும், அந்த மசஹுடைய கணக்கில் வந்துடும். ஆனால் நம்மள்கிட்ட என்னங்க, நாலில் ஒரு பகுதி தலைக்கு மசஹ் செய்யணும். அடுத்த நான்காவது ஃபரது என்ன பார்த்தீங்கன்னா, நம்முடைய இரண்டு கால்களையும் கரண்டை கால் உட்பட நாம் கழுவ வேண்டும். நான் சொன்ன அதே மாதிரி தான், எப்படி நம்ம முழங்கைக்கு கொஞ்சம் மேலே நாம் கழுவணுமோ அதே மாதிரி அந்த கரண்டை கால் அந்த கரண்டை கால் வரை சரியான நம்ம அந்த சரியாக கழுவுறதுக்கு பதிலாக கொஞ்சம் கரண்டை காலுக்கு மேலே வரைக்கும் நம்ம என்ன செய்யணும், இன்ஷா அல்லாஹ் நம்முடைய அந்த உதுவை நாம் சரி செய்ய வேண்டும். இப்போ கண்ணியமான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இதுதான் என்னங்க உதுவுடைய நாலு ஃபரது.
நான் இன்னொரு வாட்டியும் நான் சுருக்கமாக சொல்கிறேன். ஃபஸ்ட்டு நம்முடைய முகத்தை கம்ப்ளீட்டாக ஒரு முறை கழுவுறது. அடுத்து இரண்டாவது நம்முடைய இரண்டு கைகளையும் முழங்கை உட்பட நம்ம என்ன செய்கிறது, ஒரு முறை கழுவுறது. மூன்றாவது நம்முடைய தலைக்கு நான்கில் ஒரு பகுதி மசஹ் செய்கிறது. நான்காவது நம்ம என்ன செய்கிறதுங்க, நம்முடைய இரண்டு கால்களையும் ஒரு முறை கரண்டை காலுக்கு மேலே வரைக்கும் என்ன செய்கிறது இன்ஷா அல்லாஹ் நம்ம கழுவ வேண்டும். இப்போ இந்த நான்கு ஃபரதும் நம்முடைய ஒதுவுல கண்டிப்பாக சரியான முறையில் இருக்கணும். ஒரு அரை குறையா இந்த ஃபரதுடைய விஷயத்திலே நாம் இருந்தோம்னு சொன்னால் அதற்கு பிறகு ஒதுவும் ஏற்றுக்கொள்ளப்படாது. அதை ஒது ஏற்றுக்கொள்ளப்படலைன்னா நம்முடைய தொழுகை எந்த விதமான இபாதத்தும் ஏற்றுக்கொள்ளப்படாது என்பதை இன்ஷா அல்லாஹ் நாம் நினைவில் வைக்க வேண்டும். இப்போ கண்ணியமான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு அந்த ஒதுவுடைய ஃபரதை இன்னைக்கு நம்ம பார்த்தோம். அடுத்தபடியாக இப்போ ஒருத்தவங்க ஒது செய்யணும்னு சொன்னால் அவர்களுக்கு எந்த எந்த நிபந்தனைகள் இருக்க வேண்டும், இப்போ யார் யாருக்கு ஒது என்பது வாஜிபு என்பதை இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு நாம் அந்த வீடியோவில் இன்ஷா அல்லாஹ் தொடராக கண்டினியூவாக இன்ஷா அல்லாஹ் நம்ம பார்க்கலாம். ஆக முடிந்த அளவுக்கு சட்டத்திட்டங்களை இன்ஷா அல்லாஹ் முழுமையாக புரிந்து அறிந்து நாம் தெரிந்து கொண்டு நாம் செயல்பட்டோம் என்று சொன்னால் அல்லாஹு தஆலா நம்முடைய அமல்களையும் முழுமைப்படுத்துவான். அதற்குரிய சவாபுகளை நன்மைகளையும் அன்ஷா இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் நமக்கு பரிபூரணமாக கொடுப்பான் என்ற நீயத்தோடு இன்ஷா அல்லாஹ் நம்மால் முடிந்தவரை நாம் தெரிந்து கொண்டோம். அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு வ தஆலா நாம் கேட்ட விஷயங்களை அதன்படி நாம் அமல் செய்யக்கூடிய நசீபையும் அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் தந்தருள் புரிவானாக. இன்ஷா அல்லாஹ் இதனுடைய தொடரை இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு நம்ம பார்க்கலாம். துவா செய்த வண்ணமாக இன்ஷா அல்லாஹ் முடித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.